சுகஸ்தானம், நம்மளுடைய சுகம், கம்ஃபர்ட், லக்ஸுரி அப்படிங்கிறது மேலும் மேலும் நமக்கு அதிகரிக்கக்கூடிய அமைப்பு. தவிர நம்ம சிம்ம ராசிக்கு ஒரு பிரமாதமான நியூஸ் என்ன அப்படின்னா, நம்மளுடைய ராசியாதிபதி செவ்வாய் முதல்ல மூன்றாம் வீட்டில் இருக்கிறார். அவர் பிறகு நான்காம் வீட்டுக்கு போக போகிறார். இந்த ரெண்டு வீடுமே செவ்வாய்க்கு சூப்பர் டூப்பர். ஏன்னா நம்ம லக்னத்துக்கு அவர்தான் சுகஸ்தானாதிபதி, அவர்தான் பாக்யாதிபதி. அவர் மூன்றாம் வீட்டில் இருக்கும் பொழுது ஒன்பதாம் வீட்டை பார்ப்பார். அவர் நான்காம் வீட்டில் இருக்கும் பொழுது பத்தாம் வீட்டை பார்ப்பார். இப்ப நம்மளுடைய பாக்கியம், தொழில், வெற்றி, சுகஸ்தானம், கம்ஃபர்ட் இது எல்லாமே மேலும் மேலும் மேன்மை பெறுகிறது. செவ்வாய் ஆட்சியாக இருக்கும் பொழுது உச்ச குரு ஆட்சி செவ்வாயை குரு மங்கள யோகமாக பார்க்கிறார். இப்ப மிச்ச ஆங்கிள் எல்லாம் நமக்கு ஒரு மைனஸ் டுவெண்ட்டி பர்சன்ட்னு எடுத்துக்கிட்டா இந்த இடத்துல பிளஸ் ஒரு எயிட்டி பர்சன்டாக எடுத்துக்கொள்ளலாம். அப்போ தொழில் லாபம், வருமானம், வெற்றி, சுகம், கம்ஃபர்ட், இப்ப நான் சொன்ன இந்த அனைத்து விஷயங்களிலும் முதல் பால்லையே சிக்ஸ்.